நீங்க அது மதுரைக்காரன்கிட்ட போய் இதெல்லாம் கேட்காதீங்க. நீ விஜய் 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 அடுத்த அடுத்த ட்ராக்கு வாங்க, அதை முடிச்சாச்சு, அடுத்த ட்ராக் வாங்க.
அதாவது அதிமுக பலவீனமாயிருச்சு.
ஏங்க அவரவே போய் பேசுறீங்க, அது செல்லா காசா நீங்க விடுங்க. கூட்டணி சேர்ந்தா தோல் கொடுப்போம், எங்களை எதிர்த்தா கீழே போட்டு மிதிச்சுட்டு போவோம்.
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.
எங்க தலைவர்கள் சாமின்டா சாமி, சாணிடா அப்படின்னா சாணி. அண்ணா திமுக காரன் அந்த மாதிரி இழிபிறவி இல்ல. இந்த கட்சி கொடியே தூக்க மாட்டாங்க. சில இடங்களை பாத்தீங்கன்னா தவெக கொடியை காமிக்கிறாங்க, அது தவெக தொண்டர்கள் நிர்வாகிகள் காமிக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ காமி காமிக்கிறாங்க. உடனே நம்ம ரிப்போர்ட்டர் உங்க மாதிரி ஊடகங்க போய் அவங்கள கேட்குறாங்க, நீங்களாம் அண்ணா திமுக நிர்வாகிகளா, உண்மையிலே தமாக தொண்டர்கள் தவெக தொண்டர்களா அப்படின்னு கேட்கும்போது அவங்க பொறிந்து தள்ளுறாங்க. நாங்க விஜய், எங்க தலைவர் விஜய், விஜய்க்காக குரல் கொடுத்தது அண்ணன் எடப்பாடியார், ஐயா எடப்பாடியார் தான் எங்களுக்கு குரல் கொடுத்திருக்கார். யாருமே எந்த அரசியல் தலைவரும் எங்களுக்கு குரல் கொடுத்தார், எங்களுக்கு குரல் கொடுத்து எங்களுக்கு எங்களுடைய சூழ்நிலையை எடுத்து சொன்னவர் அவர் தான். எனவே அவர் தான் எங்கள்கிட்ட அவர் வந்ததுனால நாங்கள் நாங்களாம் வந்து நான் இந்த மாதிரி நிர்வாகி, நீங்க நிர்வாகியா உங்க கார்டை காமிங்கன்றாங்க. அவங்க உறுப்பினர் கார்டை காமிக்கிறாங்க, அந்த இதை கார்டை காமிக்கிறாங்க. இதுக்கு பிறகு நீங்க கேள்வி கேட்கலாமா?
இல்ல, டிடி என்ன சொல்றாருன்னா, சொந்த கட்சிக்காரங்களை வச்சு அடுத்த கட்சி கொடியை காட்டிக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி சொல்றாங்க.
என்ன அவரு, நான் என்ன சொல்றேன், இதெல்லாம் அவர் சொல் ஆயிரம் பேர் ஆயிரம் விமர்சனம் பண்ணுவாங்க. இது காழ்ப்புணர்ச்சியில பேசுறது தலைவரே.
அப்ப உண்மைதான்.
ஐயோ இது என்ன காழ்ப்புணர்ச்சியில பேசுறது, காழ்ப்புணர்ச்சியில
பிள்ளையார் இல்ல இல்ல அவர் கால் பிரச்சனை பேசுறாரு. அப்போ விஷயம் உண்மைதான். பிள்ளையார் சொல்லி போட்டாருன்னு சொன்னாங்க.
விஜய் வந்து பிள்ளையார் சொல்லி அப்படி இல்லை. அதை அவங்க தொண்டர்கள் விரும்புறாங்க, தொண்டர்கள் பொதுச் செயலாளரை விரும்புறாங்க. பொதுச் செயலாளர் போயிற பேசுகிற இடங்கள்ல எல்லாம் அவங்களா தன்னை எழுச்சியாக வந்து இதெல்லாம் வந்து எந்த எங்க கட்சி வந்து அந்த தரந்தாழ்ந்து போற கட்சியே கிடையாது. அவர் உண்மையிலேயே TTV Dinakaran வந்து இந்த கட்சியில எம்பியா இருந்தவர், எல்லா பொறுப்புலையும் இருந்திருக்காரு. அண்ணா திமுக தொண்டன், புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் அம்மாவுடைய தொண்டன். எவனாவது அடுத்த கட்சி கொடியை தூக்குனா வரலாறு உண்டா? ஐம்பத்தி மூணு ஆண்டுகள்ல கூட்டணி சேர்ந்தா தோல் கொடுப்போம், தோல்ல தூக்கிட்டு கொண்டாடுவோம், எங்களை எதிர்த்தா கீழே போட்டு மிதிச்சுட்டு போவோம். இது அண்ணா திமுக வரலாறு, அண்ணா திமுக தொண்டனுடைய வரலாறு. எங்க தலைவர்கள் சாமின்டா சாமி, சாணிடா அப்படின்னா சாணி. இதுதான் எங்க அண்ணா திமுக வரலாறு. புரட்சி தலைவரும் சரி, புரட்சி தலைவர் அம்மாவும் சரி, எடப்பாடியாரும் சரி, யாரை சாமின்னு சொல்றாங்களோ அவங்களை தூக்கிட்டு போவோம். எப்பா அவர் சாமி இல்லப்பா, நம்மளை தோல்ல உட்காந்துட்டு எங்க தோல்ல உட்காந்துட்டு கடிச்சாங்கன்னா நாங்கள் விட்டுட்டு இருக்க முடியாது. அதை பொதுச் செயலாளர் சொல்லுவோம். சொல்லும் போது அப்ப அவர் என்ன சொல்லுவாரு, அப்ப கீழே போட்டு மிதிங்கப்பா அப்படின்றாரு.
எந்த கொடியும் அவர் சொல்ற மாதிரி இதெல்லாம் சொன்னா இது அதான் இதை போனா ரொம்ப விகாசா போயிடும். அண்ணா திமுக காரன் அந்த மாதிரி இழிபிறவி இல்லை. அடுத்த கட்சி கொடி, அதுக்காக அடுத்த கட்சி நாங்க அடுத்த கட்சியை மதிக்கலைன்னு இல்லை, எந்த கட்சியும் மதிக்கலைன்னு இல்லை. அது மாதிரி ஒரு ஈனப்பிறவி நாங்க இல்லை. எங்க கட்சி கொடியை தான் தூக்குவோம், எங்க கட்சி கொடியே தூக்க மாட்டாங்க. சில இடங்களை பார்த்தீங்கன்னா எங்க அம்மாவே எங்கிட்ட சொல்லிடுவாங்க, எங்களோட மாவட்டத்தில் இருக்கும்போது சொல்லுவாங்க, ஏப்பா நம்ம ஆளு கொடியே தூக்க மாட்டேங்க, பூரா பார்த்தா கூட்டணி கட்சி, அங்கே பார்த்தா பார்வர்ட் பிளாக் மூவேந்தர் முன்னணி கட்சி, என்ன எல்லா கட்சி கொடியும் பிடிக்கும், நம்ம கொடியை பிடிக்க மாட்டேங்க. எங்க கட்சி கொடி பிடிக்கிறது அவ்வளவு இல்லை, அதுல அடுத்த கட்சி கொடியை போய் பிடிச்சி ஆட்டுவாமா? இது என்னங்க தேவையில்லாத கேட்டு இது இதெல்லாம் எங்களை கோவப்படுத்தாதீங்கப்பா. என்ன நீங்க அது மதுரைக்காரன்கிட்ட போய் இதெல்லாம் கேட்காதீங்க.
இல்ல, விஜயோட விஜயோடைய தலைமையை ஏத்துக்கிற அளவுக்கு அதிமுக பலவீனமாயிருச்சு.
ஆ நீ விஜய் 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 அடுத்த அடுத்த ட்ராக்கு வாங்க, அதை முடிச்சாச்சு, அடுத்த ட்ராக் வாங்க, அடுத்த ட்ராக் முடிஞ்சு போச்சு.
சார், அந்த ட்ராக்கை முடிச்சிருவோம். அந்த ட்ராக்கை முடிச்சிருங்க. ஒரு ட்ராக்கை மட்டும் கொடுத்துருங்க. விஜயோடைய தலைமையை ஏத்துக்கிற அளவுக்கு அதிமுக பலவீனமாயிருச்சுன்னு சொல்றாரு.
ஏங்க அவரவே போய் பேசுறீங்க, அது செல்லா காசா நீங்க விடுங்க.
இல்ல, பொதுவா பொதுவான பொதுவான விஷயத்தை சொல்லுங்க.
அதான் செல்லாத அவர் பேசலாம். அவரை வந்தது இத என்ன சொல்லுவாங்க, ரொம்ப ஒரு நான் சின்ன பிள்ளையில படிச்சது ஒன்னாவது ரெண்டாவது படிச்சது. ஒரு பழம் கிடைக்கலன்னா சீச்சி இந்த பழம் புளிக்கின்ற மாதிரி அது சொல்றது இயற்கை. இதெல்லாம் இதையெல்லாம் போய் நீ அது அவர் விமர்சி இதை தவிர வேற ஏதாச்சும் பேசுறீங்களா?
உங்களுக்கான தலைமை முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மா என்ன இப்ப அதிமுக நல்லா இருக்கா சார்? அந்த மாதிரி இருக்கா?
அந்த நிலையே இல்லை. இப்ப பன்மடங்கு நல்லா ஆயிருச்சு, நல்லா சிறப்பா போயிட்டு இருக்கு பொதுச் செயலாளர் தலைமையில. எங்க ஒரு தொகுதியில பாத்தீங்கன்னா ஒரு தொகுதியில லட்சக்கணக்கான பேர் கூடுறாங்க. மதுரையிலே கூடுனாங்களே, நீங்க தான் பாக்குறீங்க. அப்புறம் தள்ளாடுதா, ஆ தள்ளாடுதா, மயங்கிருச்சா, இதெல்லாம் கேள்வியா? அதெல்லாம் கிடையவே கிடையாது. அண்ணா திமுக எந்த காலத்திலும் தள்ளாடியது கிடையாது, தோன்றதும் கிடையாது.
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.